இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமையும் கூட. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் வேண்டுதல் திருப்பலியும், விசேஷமாக இன்று நோயாளிகளுக்கான அபிஷேக எண்ணெயானது மந்திரித்து கொடுக்கப்படும். யாரெல்லாம் நமக்கு தெரிந்த நபர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அல்லது வெளிநாட்டில் உள்நாட்டில் இருப்பவர்கள், நமக்கு தெரிந்தவர் அறிந்தவர் யாரெல்லாம் பெரிய சிறிய நோய்வாய்ப்பட்டு மாத்திரை மருந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை நபரையும் நம்முடைய ஆண்டவருடைய பாதத்துல, நம்முடைய ஆரோக்கிய தாயுடைய பாதத்துல ஒப்படைப்போம். அவர்கள் கண்டிப்பாக பரிந்து பேசுவார்கள். ஆரோக்கிய தாய், ஆரோக்கியம் வழங்கக்கூடிய அந்த தாய் நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசுவார். அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். அனைவரும் பங்கேற்று மிகுதியான ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையை பெற்றுச் செல்ல இருகரம் கூப்பி வருகை என அன்போடு வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் 100 அடி தூரத்தில் மெயின் ரோட்டில் நம்முடைய ஆலயத்தை, நம்முடைய தாயை நீங்கள் தரிசிப்பீர்கள். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில 7 அப்பங்களையும் ஒரு சில மீன்களையும் கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உணவு கொடுக்கின்றார். 7 கூட இல்லை, மீதி மிஞ்சிய அப்பங்களை சேகரிக்கின்றார்கள். டொமினிக்கு என்பவர் கல்கத்தா நகரிலே வாழ்ந்த ஒரு பிரெஞ்சு எழுத்தாளர். இவர் எழுதிய நாவல்தான் சிட்டி ஆஃப் ஜாய். உலக புகழ்பெற்ற இந்த நாவல் பல்லாயிரக்கணக்கான பிரதிகள் விற்றன. அதன் வழியாக அவர் உலக புகழ்பெற்ற நபராக இந்த பிரெஞ்சு எழுத்தாளர் மாறினார். அவர் இவ்வாறாக கூறுகிறார்: ஒரு நாள் நான் ஒரு வீதியில் நடந்து சென்றுகின்ற போது 18 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி வயல்வெளியில் வேலை செய்து வீடு திரும்புகிறார். அவருடைய முகத்தில் பசியும் பட்டினியும் வறுமையும் நான் பார்த்தேன்.
அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே என்று ஒரு பிஸ்கட் எடுத்து கொடுத்தேன். எனக்கு தெரியும், ஒரு பிஸ்கட்டால் அவருடைய வயிறு நிரம்பாது, அவருடைய பசியும் தீராது. இருந்த போதிலும் கொஞ்சமாவது அவருடைய பசி அடங்குமே என்று நான் கொடுத்த அந்த பிஸ்கட்டை சிறிது நேரத்திலே ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. ஏனென்றால் அந்த பிஸ்கட்டை வாங்கிய அந்த இளம்பெண் பக்கத்தில் இருக்கக்கூடிய வயிறொட்டிய சாகு தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு நாய்க்குட்டியை பார்த்து அதில் பாதியை பிட்டு அந்த நாய்க்குட்டிக்கு கொடுக்கின்றார். வயிறொட்டிய அந்த எலும்பு தோலுமாய் இருக்கக்கூடிய அந்த நாய்க்கு பாதி கொடுக்கின்றார். இவர் பாதியை உண்ணுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ விவிலிய அறிஞர்கள் கூறுவது, ஆண்டவர் இந்த அப்பங்களையும் மீன்களையும் பலுகச் செய்தார் என்பதை விட பகிர்ந்து கொடுத்தார் என்பதில்தான் அதிக அர்த்தம் உண்டு என்று கூறுகின்றனர். ஏனென்றால் வெளியூருக்கு செல்வதற்காக அல்லது ஒரு கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக மக்கள் அவரவர் வீட்டில் சுட்ட ரொட்டியையும் மீன் துண்டுகளையும் அவர்கள் எடுத்து வருவது வழக்கம். இப்போது மாலை வேலையாயிற்று, மக்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஆகையால் ஆண்டவர் அதை பகிர்ந்து கொடுக்க கூறுகிறார். அவர்களும் பகிர்ந்து கொடுக்கின்றார்கள். மீதி இருக்கக்கூடிய 7 கூடைகளில் நிரப்புகிறார்கள். இன்றைய நாளிலும் கூட நம்மகிட்ட 2 தேவைகள் இருக்கின்றன. அபண்டன்ட் மென்டாலிட்டி, ஸ்கேர்சிட்டி மென்டாலிட்டி என்று கூறுகிறார்கள். அபண்டன்ட் ஒரு நிறைவான மனநிலை, இரண்டாவது ஒரு குறைவான பற்றாக்குறை ஒரு மனநிலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் அந்த அபண்டன் மென்டாலிட்டியில இருக்கணும். நிறைவு, எதை எடுத்தாலும் ஒரு நிறைவோடு வாழ கற்றுக்கொள்ளணும். இதுதான் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், இதுதான் எனக்கு கிடைத்த ஆசீர்வாதம், இதுதான் என்னுடைய சம்பளம், இதுதான் இதுதான், இதை வைத்து உள்ளதை வைத்து நிறைவான வாழ்வு, உள்ளதை வைத்து மகிழ்வான வாழ்வு, உள்ளதை வைத்து சந்தோஷமா குடும்பம் நடத்தணும். இது அபண்டன் மென்டாலிட்டி என்று கூறினால் ஒரு நிறைவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு திருப்தி. அந்த திருப்தி, அந்த ஒரு நிறைவு இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடும். அதைத்தான் இரண்டாவது பகுதியில நம்ம பார்க்கிறோம், ஸ்கேர்சிட்டி மென்டாலிட்டி என்று கூறுகிறார்கள். எப்போது பார்த்தாலும் எனக்கு இது போதாது, குறைவாக இருக்கின்றது.
இது மற்றவர்கள் அப்படி, மற்றவர்கள் இப்படி, இப்படியெல்லாம் இருக்கின்ற போது என்னுடைய தேவை இன்னும் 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 அதிகமாய்க்கொண்டே இருக்கின்றது. பற்றாக்குறையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனநிலை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இருப்பதில் மற்றவரோடு பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்ள இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இப்படிப்பட்ட நிகழ்வு ஒரு சில நேரங்களில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்துடைய பங்கு மக்களும் ஒரு சில நேரங்களில் மாலை வேளையில வீட்டிலிருந்து சமைச்சிட்டு வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான பதார்த்தங்களை சமைத்து வருவது, இங்கு எல்லோரும் அமர்ந்து பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை எத்தனையோ முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய பங்குல நான் பார்த்திருக்கேன். பிரியமான சகோதரரே, இன்று அப்படிப்பட்ட அந்த ஒரு உறவு, அந்த ஒரு பகிர்தல், மற்றவர்களும் நாம் படைத்த நான் சமைத்த உணவை உண்ண வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு மனநிலை நாம் ஒவ்வொருவரிடம் வர வேண்டும். அந்த நிறைவை நோக்கி ஏதோ அந்த நாம் இருப்பதை வைத்து நிறைவோடு வாழ இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிப்போம். எந்தெந்த விதத்துல என்னிடம் இருப்பதை மற்றவரோடு நாம் பகிர்ந்து வாழ்வேன், மற்றவருக்கு நான் உதவி செய்து வாழ்வேன், மற்றவர்கள் இதோ மற்றவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனநிலை என்னிடம் வர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன். இன்று சனிக்கிழமை சிறப்பான விதத்துல ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்துல நோயாளிகளுக்காக விசேஷ பிரார்த்தனையும் அபிஷேக எண்ணெயும் பூசப்படக்கூடிய இந்த அருமையான நாளில் தாயே அம்மா எங்கள் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசும். எங்கள் குடும்பத்துல யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், சிறப்பான விதத்துல வெளிநாட்டுல உள்நாட்டுல யாரெல்லாம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்களோ அவருடைய வியாதியும் துன்பமும் துயரமும் கஷ்டமும் பண ரீதியான மன ரீதியான உடல் ரீதியான எல்லா குறைபாடுகளிலிருந்தும் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாக இன்னும் நாங்கள் பகிர்ந்து வாழக்கூடிய அந்த பகிர்தல் சின்ன குழந்தையிலிருந்தே வரணும். மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ, பகிர்ந்து கொடுக்கணும், பகிர்ந்து வாழணும் என்ற அந்த ஒரு மனநிலையோடு வாழக்கூடிய ஒரு நிறைவை நோக்கி, ஒரு மன நிறைவோடு, ஒரு திருப்தியோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.